தமிழும் சரஸ்வதியும் Serial நெக்ஸ்ட் Promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படுத்தக்கூடாது வார்டன், நீங்கள் இன்னும் அதிகமாக அவளை கஷ்டப்படுத்தணும், அதை பார்த்து நான் ரசிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க சார், இதுவே அவளால் முடியல, இன்னும் கொடுமைப்படுத்தினா அவள் உயிரோட இருக்க மாட்டான்றாங்க. இருக்கட்டும் பரவாயில்ல, எனக்கு அதுதானே வேணும்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க, நீங்க தானே சொன்னீங்கன்றாங்க. அவ வந்து உயிரோட இருக்கணும், ஆனால் இருக்கக்கூடாது, புரியுதான்னு சொன்னதும் சரி சார் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வார்டன் போனை வச்சதும் பரமு வந்து மாப்பிள்ள நீ பண்றது ரொம்பவே தப்பு யான்றாங்க. என்ன தப்பு? கரெக்டாக தான் பண்ற மாமா, நீ வாயை மூடிட்டு இருந்தீன்னா போதும், சும்மா அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன்னா என்னை பத்தி உனக்கு தெரியாத, சாப்பிட்றதுல விஷம் வச்சு கொடுத்துருவேன்னு சொல்லிட்டேன்னா அர்ஜுன் வந்து பரமுவை மிரட்டிட்டு இருக்காங்க. கரெக்டாக அங்கே ஜெயந்தி வந்ததும் அக்கா பாருக்கா, அந்த சரஸ்வதியை ஜெயில் வார்டன் கிட்ட சொல்லி அவளை கொடுமைப்படுத்திட்டு இருக்கேன், ஆனா மாமா வந்து அவ வந்து வயிற்று புள்ள தச்சக்கிறா, அவளை ஏன் கொடுமைப்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்கன்னு சொன்னதும் ஜெயந்தி வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு தாண்டா அந்த அருமை தெரியும், அவங்க சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, தமிழை நீ என்ன பாடனாலையும் படுத்திக்கோ, சரஸ்வதி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நீ எதனாலையும் பண்ணிக்க, பாவம் அவளும் வந்து பச்சை உடம்பு காரிடா, இவ்வளோ எல்லாம் கஷ்டப்படுத்தினா, உங்க பார் உன்னுடைய குழந்தை இருக்க, ராகினி இருக்கா, அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆக போகுதுன்றாங்க. இங்க பாருங்க, நீங்க எல்லாரும் சென்டிமெண்டல் இடியட்டா இருக்கீங்க, எனக்கு அப்படி பிடிக்காது, நான் மொத்தமா பழி வாங்கணும், அந்த குடும்பத்தை ஒட்டு மொத்தமா பழி வாங்கணும், அதுக்கு அந்த தமிழ் அந்த சரஸ்வதி ஆணி வேற இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரையும் ஒழிச்சு கட்டினா மட்டும்தான் அந்த குடும்பம் ஆட்டத்தை கழும், அதனால நான் இதை செஞ்சுதான் தீருவேன், யாரு என்ன சொன்னாலும் அந்த மனசாட்சி எல்லாமே நான் கொன்னுட்டு சரஸ்வதியும் தமிழையும் பழி வாங்கி தீருவேன்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொல்றாங்க. இதை கேட்டு ஜெயந்தியும் பரமும் பயங்கரமா பதறி போறாங்க. அதோட இந்த பிரமவும் முடிச்சிருக்காங்க.